Hello guys, Renda It is difficult to track down one single event that sparked the conflict. For ultimately, it was a series of events that conspired together to eventually light the flame of war. The world's most hated treaty. The Treaty of Versailles, starting World War II in 1939. The whole world is against Hitler and Hitlerism. போன வீடியோல முதல் உலக போரின் தொடர்ச்சியாக ஜெர்மனி எப்படி கையெழுத்திட்டது ஜெர்மனியின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சு எப்படி சந்திச்சதுன்னு பார்த்தோம் மற்றும் சோவியத் யூனியனை தவிர்த்து ஐரோப்பாவில உள்ள எல்லா நாடுகளையும் ஹிட்லர் கைப்பற்றி உலகின் மிக சக்தி வாய்ந்தவராக இருந்தாரு கடைசியா ஜெர்மனியை எதிர்த்து பிரிட்டன் மட்டுந்தான்னு பார்த்தோம் இவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்த ஹிட்லர் எப்படி தோற்கடிக்கப்பட்டாருங்கிற கேள்விக்கான பதிலையும் இரண்டாம் உலக போரின் முடிவு வர என்ன நடந்ததுங்கிறதையும் இன்னைக்கு வீடியோல தொடர்ந்து பார்ப்போம் வாங்க இந்த வீடியோ வரலாறுல நடந்த நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி சொல்ல போகுது சோ இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க புது விவாஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இமீடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துலயே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் கிட்டத்தட்ட எல்லா ஐரோப்பிய நாடுகளையும் அதாவது ஆஸ்திரியா போலாண்ட் டென்மார்க் நார்வே பெல்ஜியம் லக்ஸம்பர்க் நெதர்லாண்ட்ஸ் மற்றும் பிரான்ஸை கைப்பற்றிய ஹிட்லர் போர் முடிஞ்சிருச்சு இங்கிலாந்து பிரைம் மினிஸ்டரான வின்ஸ்டன் சர்ச்சில் பீஸ் ரீட்டிய அதாவது சமாதான ஒப்பந்தத்தை கையெழுத்திடுவாருன்னு ஹிட்லர் நம்பினாரு ஏன்னா அந்த நேரத்துல ஜெர்மன் ராணுவம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்ததுனால சர்ச்சில் அவருடைய நாட்டை ஆபத்துல தள்ள விருப்பப்பட மாட்டாருன்னு ஹிட்லர் எதிர்பார்த்தாரு ஆனா இதுக்கு ஆப்போசிட்டான விஷயம் நடந்தது வின்ஸ்டன் சர்ச்சில் ஜெர்மனி கூட போரை தொடர விரும்பினாரு ஹிட்லர் கூட எந்த சமாதானத்துக்கும் உடன்படிக்கை இல்லைன்னு அவர் தெளிவுபடுத்தினாரு இதனால பிரிட்டனை பிடிக்க ஆபரேஷன் சி லயனுங்கிற திட்டத்தை ஹிட்லர் பிளான் போட்டாரு பிரிட்டனுக்கும் ஐரோப்பாவுக்கும் எந்த ஒரு நிலம் வழி தொடர்பு இல்லாததுனால பிரிட்டனை தாக்க ஒரே ஸ்ட்ராட்டஜியை உருவாக்க வேண்டியிருந்தது ஏன்னா மற்ற நாடுகளை போல பிரிட்டனை தாக்குறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்ல அதாவது ஜெர்மனி அவங்களுடைய கப்பல் படையை அனுப்பினா அப்போ ஜெர்மனியை விட பிரிட்டிஷ் ராயல் நேவி அதிக கப்பல்களை வச்சிருந்தது இதனால வான்வெளி வழியா ஹிட்லர் தாக்குதலை பண்ண முடிவு செஞ்சாரு ஏன்னா ஜெர்மன் ஏர்போர்ஸ் கிட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு விமானங்கள் இருந்தது அதே சமயம் இங்கிலாந்து கிட்ட எழுநூறு விமானங்கள் மட்டும்தான் இருந்தது ஜூலை பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்னைக்கு ஹிட்லர் பிரிட்டனை விமானம் மூலமா தாக்க ஆரம்பிச்சாரு ஜெர்மன் விமானப்படை இங்கிலாந்தின் விமானங்கள் விமான நிலையங்கள் மற்றும் உற்பத்தி தொழிற்சாலைகள் மேல குண்டு வீசி தாக்குதலை நடத்தியது ஜெர்மனியை விட சின்னதா இருந்த பிரிட்டிஷ் ராயல் ஏர்போர்ஸ் அவங்க நாட்டை பாதுகாக்க அவங்களால முடிஞ்சவரை போராடினாங்க ஆனா இறுதியில் பிரிட்டன் பெரும் இழப்பை சந்திக்க வேண்டியிருந்தது ஜெர்மன் விமானப்படை பகல் இரவுன்னு எல்லா நேரங்களிலும் தாக்க ஆரம்பிச்சாங்க இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று ஜெர்மன் விமானப்படை அப்படி ஒரு தாக்குதலை நடத்தும் போது தவறுதலா லண்டன் மேல குண்டா போட்டுட்டாங்க இதனால பல பொதுமக்கள் இறந்து போனாங்க வின்ஸ்டன் சர்ச்சில் இந்த போரை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாரு ஏன்னா இந்த போர்ல நகரங்கள் கூட இதனால ஜெர்மனிக்கும் இதே கொடுக்கணும்னு இப்போ இங்கிலாந்து விமானப்படை பெர்லின் குண்டு வீசி தாக்குதலை நடத்தியது ஹிட்லர் பார்த்து கோபம் அடைஞ்சாரு ஜெர்மன் நகரங்கள் அழியறத பார்த்து லண்டன் நகரத்தை மொத்தமா அழிக்க முடிவு பண்ணினாரு பதினஞ்சு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் அன்று ஹிட்லர் ஜெர்மன் விமானப்படைக்கு ஆல் அவுட் டிசைசிவ் தாக்குதலை நடத்த உத்தரவிட்டாரு அதாவது அன்னைக்கு சுமார் ஆயிரத்துக்கும் மேலான போர் விமானங்கள் ஒரே நேரத்துல லண்டனை நோக்கி அனுப்பப்பட்டது அதாவது கரெக்டா சொல்லணும்னா ஆயிரத்தி நூத்தி இருபது விமானங்கள் இதுல ஐநூறு விமானங்களும் இருந்தது அதே ஏர்போர்ஸ் இந்த சண்டைக்கு தயாரானாங்க ஆனா இவங்க கிட்ட அறுநூத்தி முப்பது விமானங்கள் மட்டுமே இருந்தது அன்றைய நாள் வானில் நடந்த ஒரு வரலாற்று போராக இருந்தது பிரிட்டிஷ் விமானப்படை அறுபதுக்கும் மேலான ஜெர்மன் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது மற்றும் அவங்களுக்கு இருபத்தி ஒன்பது ஒன்பது விமானங்களை இழந்திருந்தாங்க ஆமாங்க ஜெர்மன் விமானப்படை தாக்குதல பிரிட்டன் வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியது இந்த நாளதான் வரலாற்றுல பேட்டில் ஆஃப் பிரிட்டன் டேனு கூப்பிடுறாங்க அது எப்படி இவ்வளவு பெரிய ஜெர்மன் படை பிரிட்டனோட சின்ன விமானப்படை கிட்ட தோத்ததுன்னு நீங்க யோசிக்கலாம் ரெண்டு படைகளோட வீரர்கள் கிட்ட இருக்கும் மோட்டிவேஷன் வித்தியாசம் தான் இதுக்கு காரணம் இத புரியற மாதிரி சொல்லணும்னா ஒரு நாட்டுக்கும் அந்த நாடு மேல போர் தொடுக்கும் நாட்டோட வீரர்களுக்கு எதையாவது அடையணும் நோக்கத்தோடு தான் வருவாங்க அதுவே தன்னை அழிக்க வரும் நாட்டோடு சண்டை போட்டு தன்னையும் தன் நாட்டையும் எப்படியாவது நோக்கம் நோக்கம்தான் டிஃபெண்டிங் நாட்டோட வீரர்களுக்கு ஏன்னா இவங்க முழு பலத்தோடு எதிர்த்து போராடலாம் அவங்க நாடு அழிஞ்சு போயிரும் குடிமக்கள் வாழ இடம் இருக்காது சரி வரலாறுக்கு வருவோம் பேட்டில் ஆப் பிரிட்டன் டே தான் ஹிட்லருக்கு ஏற்பட்ட முதல் பெரிய இழப்புகள்ல ஒண்ணு உலக போர்ல முதல் முறையா ஹிட்லர் தோல்வியை சந்திச்சாரு பிரிட்டனை எதிர்த்து இந்த வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு குறைவுன்னு ஹிட்லருக்கு இதனால ஆபரேஷன் சி லைன கொஞ்சம் தள்ளி வச்சாரு இப்போ ஹிட்லருடைய பார்வை சோவியத் யூனியன் மேல போனது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல மேப் பார்க்க இப்படிதான் இருந்தது கிழக்கு ஐரோப்பாவில இருக்கும் ஹங்கேரி ரொமேனியா மற்றும் பல்கி ஜெர்மனி கூட சேர்ந்து போரிட்டாங்க இவங்களை தான் ஆக்சிஸ் பவர்ஸ் ஒன்னாம் போர் வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் அதே கிழக்கு பகுதியில் இன்னொரு பக்கம் இருந்த யுகோஸ்லாவியா மற்றும் கிரீஸ் நாடுகள் ஏற்கனவே ஹிட்லர்னால கைப்பற்றப்பட்டது இன்னொரு பக்கத்தில் ஹிட்லருக்கு ஆதரவு கொடுத்த இட்டாலியன் சர்வாதிகாரி முஸ்லோனி லிபியா மற்றும் கிரீஸை மும்முரமா கைப்பற்ற இருந்தாங்க ஆனா மத்திய திரை கடல்ல பிரிட்டிஷ் நேவியோட இருப்பு ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தது இட்டாலி படைகள்னால பிரிட்டிஷ தனியா சமாளிக்க முடியல இதன் காரணமா பிரிட்டிஷ தோற்கடிக்க ஹிட்லர் அவருடைய சில ஜெர்மன் ட்ரூப்ஸ லிபியாவுக்கு அனுப்பி இட்டாலி கூட சேர்ந்து சண்டை போட உதவினாரு இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா ஹிட்லருக்கு பிரிட்டன் மேல பெருசா ஆர்வம் இல்ல அவருக்கு சோவியத் யூனியனை கைப்பற்றுவதில் தான் அதிகம் ஆர்வமா இருந்தாரு ஆனா சோவியத் யூனியன் கூட தான் பீஸ் டிட்டி ஒப்பந்தம் இருக்கு அப்புறம் ஏன் சோவியத் யூனியனை பிடிக்க நினைச்சாருன்னு நீங்க கேட்கலாம் இதுக்கு காரணம் ஹிட்லரின் சித்தாந்தம் அதாவது ஐடியாலஜி ஹிட்லர் கம்யூனிஸ்டுகளை வெறுத்தாரு மற்றும் சோவியத் யூனியன் போன்ற பெரிய நாட்டை பிடிச்சா மட்டுமே ஜெர்மனிய உலகின் வளர்ச்சாக மாத்த முடியும்னு நம்பினாரு தாக்கியது படைகளை விட ரொம்ப பெருசா இருந்தது ஜெர்மனியை எதிர்கொள்ள சோவியத் யூனியன் பிரிட்டன் கூட கைகோர்த்தது சோவியத் யூனியனை பிடிக்கிறதுக்கான ஹிட்லரின் திட்டம் அவரு பிரான்ச பிடிக்க என்ன செஞ்சாரோ அதே திட்டத்தை தான் இதுலயும் செஞ்சாரு போன வீடியோல பிரான்ஸ பிடிக்க ஜெர்மன் படை மூணு குரூப்பா பிரிஞ்சதுன்னு உங்களுக்கு சொன்னேன் அதே மாதிரி இங்க குரூப் ஒன் பால்டிக் பகுதி முழுவதிலும் இருந்து லெனின்கிராட் நகரம் வரைக்கும் போக இருந்தாங்க இந்த லெனின் கிராட் நகரத்துல தான் ஸ்டாலின் இருந்தாரு ரெண்டாவது குரூப் மாஸ்கோவை நோக்கி போனாங்க மூணாவது குரூப் தெற்குல இருந்து யுக்ரைன் வரைக்கும் போனாங்க சோவியத் யூனியனுக்கு பிரிட்டன் ராணுவ சப்ளைஸ் அனுப்புவதா உறுதி அளிச்சாங்க அந்த சப்ளைஸ ஈரான் வழியா கொண்டு போக முடிவு பண்ணாங்க ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருந்தது அது என்னன்னா ஈரான் அரசாங்கம் ஆதரவா இருந்தாங்க இதனால பிரிட்டனும் சோவியத் யூனியனும் சேர்ந்து ஈரான் மேல படையெடுத்தாங்க ஆனா இது இவங்களுக்கு பெரிய பயனுள்ள விஷயமா இல்ல ஏன்னா ஹிட்லரின் ராணுவம் ரெண்டு நாளுக்குள்ள நூறு கிலோமீட்டர் தூரம் படையெடுத்து சோவியத் யூனியனுடைய பெரும் பகுதியை ஆக்கிரமிச்சாங்க இதுக்கு முக்கிய காரணம் காரணம் ஹிட்லர் பயன்படுத்திய தான் அது என்ன நீங்க யோசிக்கலாம் இந்த ராணுவ ஸ்ட்ராட்டஜி ஸ்பீட் மற்றும் ஸ்டெல்த்ல கவனம் செலுத்தும் அதாவது ஜெர்மன் ராணுவம் மற்ற நாடுகளை வேகமா ஆக்கிரமிக்க டேங்குகளை பயன்படுத்தினாங்க இவங்களுடைய வேகமான இந்த தாக்குதலை பத்தி யோசிக்க கூட எதிரிகளுக்கு நேரம் கொடுக்கல இதுக்கு அடுத்து இவங்க விமானப்படையை வச்சு மேல இருந்து மின்னல் வேகத்துல தாக்கினாங்க இந்த பிளட்ஸ்கிரேக்க பராமரிக்க ஜெர்மன் ராணுவ வீரர்களுக்கு போதை மருந்து கொடுக்கப்பட்டது இந்த மருந்த உட்கொள்ளும் போது அது சோர்வை நீக்கும் அவங்களுக்கு தூக்கமே வராது பசி எடுக்காது தண்ணீர் தாகம் எடுக்காது வலியை குறைக்கும் மற்றும் வீரர்களுக்கு பயங்கர கான்பிடன்ஸ் அதிகரிச்சது இந்த மருந்தை வீரர்களுக்கு கொடுக்கிறது அவங்களுடைய ஆரோக்கியத்தை வாழ்நாள் முழுவதும் கெடுத்தாலும் அப்போதைய நேரத்துக்கு போர்கள் வெற்றி பெற இது பயன்படுத்த து பொதுவா மத்த நாட்டு வீரர்கள் இரவுல கொஞ்சம் ஓய்வு எடுப்பாங்க ஆனா ஹிட்லரின் நாசி படை இரவு பகலுன்னு போராடி பல போர்களை ஒரு வார காலத்துக்குள்ளேயே முடிச்சாங்க சரி நம்ம திரும்பி கதைக்கு வருவோம் பிளிட்ஸ்கிரேக் ராணுவ ஊத்தி ஜெர்மனிக்கு ரொம்ப வெற்றிகரமா இருந்தது சில வாரங்களுக்குள்ளேயே ஜெர்மனியர்கள் மாஸ்கோல இருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் முன்னேறினாங்க இந்த நேரத்துல ஹிட்லருக்கும் அவருடைய கமாண்டர்ஸ்க்கும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது இதன் காரணமா ஜெர்மனியின் அடுத்த முன்னேற்றம் அக்டோபர் வரை தாமதமானது அதுக்குள்ளயும் சோவியத் யூனியன்ல குளிர் காலம் தொடங்கியது இது சோவியத் யூனியனுக்கு சாதகமாக இருந்தது ஏன்னா சோவியத் யூனியன் வீரர்களுக்கு இந்த குளிர் பழகிய ஒண்ணு இன்னொரு பக்கம் சோவியத் யூனியனுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைச்சது அது என்னன்னா ஜப்பான் மற்றும் சோவியத் யூனியன் நான் அக்ரஷன் ட்ரீட்டி ஒப்பந்தத்தை கையெழுத்துட்டாங்க அதாவது கிழக்கு எல்லையில ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்த ஜப்பான் மற்றும் சோவியத் யூனியன் போர் நிறுத்தப்பட்டது இதனால அங்க இருந்த சோவியத் வீரர்கள் மேற்கு நோக்கி திரும்பி அவங்க நாட்டை காப்பாத்த ஜெர்மனிகளை எதிர்த்து சண்டை போட்டாங்க டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னுல வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்தது ஜப்பான் திடீர்னு அமெரிக்காவின் குண்டு போட்டது அமெரிக்கா போரிலும் சரி சரி பங்கு கொள்ளவே ஏன்னா போர் முக்கியமா ஐரோப்பா பகுதியில தான் நடந்தது இந்த ஜப்பான் தாக்குதலுக்கு அப்புறம் அமெரிக்கா அதிகாரப்பூர்வமா ஜப்பான் மேல போரை அறிவிச்சது அமெரிக்கா பிரிட்டன் சோவியத் யூனியன் மற்றும் சீனா ஆகிய போர்சஸ் கூட கை கோர்த்தது ஜப்பான் ஏன் அமெரிக்க அமெரிக்காவின் பேர் ஹாபரை தாக்கியதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா அது முற்றிலும் வேற ஒரு கதை அதை பத்தி நான் வேற ஒரு வீடியோல சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டின் நடுப்பகுதியில் ஹிட்லர் தெற்கு சோவியத் யூனியன் மேல கவனம் செலுத்த முடிவு பண்ணினாரு ஏன்னா ஈரான் வழியா சோவியத் யூனியனுக்கு வரும் சப்ளை செயனை துண்டிக்க நினைச்சாரு ஆனா சோவியத் யூனியன்ல உள்ள ஸ்டாலின்கிராட் நகரத்துல ஒரு பயங்கரமான போர் ஏற்பட்டது சோவியத் யூனியன் ராணுவம் ஜெர்மனியின் ராணுவத்தை எதிர்த்து வெற்றிகரமாக அவங்கள பாதுகாத்துக்கிட்டாங்க நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு குளிர்காலம் திரும்பியும் வந்தது இது ஜெர்மன் ராணுவத்துக்கு சண்டை போடுறதுக்கு கடினமா இருந்தது ஆனா சோவியத் யூனியன் ராணுவம் கடைசி வரை சண்டை போட தொடங்கினாங்க ஆஃப் தான் ரொம்பவே கொடூரமான ஒரு போராக சொல்லப்படுது ஏன்னா சோவியத் வீரர்கள் வெற்றி பெற்றாங்க மற்றும் ஸ்டாலின் கிராட்ல கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஜெர்மன் வீரர்களை சோவியத் வீரர்கள் சுத்தி வளைச்சாங்க இது இரண்டாம் உலக போர்ல மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது இன்னொரு பக்கம் அதாவது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல

ஹிட்லர் அவருடைய ராணுவத்தை திரும்பி பெற்றவுடனேயே சோவியட்ஸ் கிட்ட இருந்து ஒரு பெரிய தாக்குதல் ஏற்பட்டது ரெண்டு மாசங்களுக்குள்ளேயே சோவியத் யூனியன் ஜெர்மனி கிட்ட இருந்து அறுநூறு கிலோமீட்டர் நிலப்பரப்ப மீட்டெடுத்தாங்க போலண்ட் செகோஸ்லோவேக்கியா ஹங்கேரி மற்றும் ரொமேனியா சோவியத் யூனியன் ஆக்கிரமிப்புக்குள்ள வந்தது மறுபுறம் ஹாலேட் போர்சஸ் பிரான்சின் தெற்கு பகுதியிலையும் தரையிறங்கினாங்க ஜெர்மனியை மூணு பக்கத்திலிருந்து தாக்கினாங்க பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் அன்று கிரிமியால யால்டா கான்பரன்ஸ் நடந்தது இதுல ஜெர்மனி மேல போர் டிக்ளேர் செய்யும் எந்த நாடும் ஆலைட் போர்சஸோட குழுவோட இணைஞ்சு ஜெர்மனிய தாக்கலாம்னு அறிவிக்கப்பட்டது இதுக்கப்புறம் வெனின்சுலா உருகுவே டர்க்கி இஜிப்ட் சவுதி அரேபியா சிரியா லெபனன் பரகுவேனு எல்லா நாடுகளும் ஜெர்மனி மேல போர் அறிவிச்சாங்க இந்த நேரத்துல இந்தியா என்ன செஞ்சதுன்னு நீங்க கேட்கலாம் இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழே இருந்ததுனால பிரிட்டிஷ் படைகளோடு சேர்ந்து இந்திய வீரர்கள் சண்டை போட்டாங்க மேலும் இந்தியாக்குள்ள சுதந்திரத்துக்காக பல உள்நாட்டு போராட்டங்கள் நடந்துகிட்டு இருந்தது இரண்டாம் உலக போரின் கடைசி நாலு மாசம் ரொம்ப வேதனையானவை ஏனா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டாங்க இந்த நேரத்துல ஹிட்லர் போர்ல இழக்க போறாருன்னு நல்லாவே தெரிஞ்சது இறுதியா மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி அஞ்சுல பேர்லின் சோவியத் யூனியன் ராணுவம்னால சுத்தி வளைக்கப்பட்டாங்க அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி முப்பது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி அஞ்சாம் அன்று ஹிட்லர் தன்னைத்தானே மாய்த்து கொண்டார் ஹிட்லரின் கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்துல என்ன நடந்ததுன்னு கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு அந்த வீடியோவை நீங்க இன்னும் பார்க்கலனா மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அதிகாரப்பூர்வமா சரணடைஞ்சது இன்னும் முடியல ஏன்னா அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில போர் நடந்துகிட்டு இருந்தது ஜப்பான் சரண் அடைய மேலும் நாலு மாசங்கள் எடுத்தது அதாவது ரெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு இரண்டாம் உலக போர் முடிவுக்கு வந்தது இன்னைக்கு நீங்க பார்க்கும் ஐரோப்பாவின் மேப்புக்கு காரணம் ரெண்டாம் உலக போர் இதுக்கப்புறம் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல யுனைடெட் நேஷன்ஸ் உருவாக்கப்பட்டது இதனாலதான் யுனைடெட் நேஷன்ஸ்ல நிரந்தர உறுப்பினர்களாக இருப்பது ரெண்டாம் உலக போர்ல சேர்ந்து சண்டை போட்ட மட்டுமே இனி வரும் காலங்கள்ல எந்த நாட்டுக்கும் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் உலக போர் நடக்க கூடாதுங்கிறதுக்காகவும் வேர்ல்ட் பேங்க் ஐஎம்எஃப் மற்றும் நாட்டோனு பல அமைப்புகள் உருவாக்கப்பட்டது ஓகே கைஸ் இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான் ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் எதுனால சண்டை வந்ததுன்னு தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க போன வார கமெண்ட் பண்ண முத பார்ப்போம் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க அன்டில் தென் ஸ்டே சேஃப் சைனிங் ஆஃப் நன்றி